Welcome to our channel. இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு இயல் நான்கு பார்க்கலாம். இம்பார்ட்டன்ட் லைன்ஸ் மட்டும் பார்க்கலாம், சரிங்களா? இந்த லெசன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இருக்குது. அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் நிறைய இந்த உரைநடையில் இருக்குது, பார்க்கலாமா? இயல் நான்கு, எட்டு திக்கும் சென்றிடுவீர். இயந்திரங்களும் இணைய வழி பயன்பாடும். இயந்திரங்கள் இணையம் பற்றி இருக்கு பாருங்கள். மின்னணு இயந்திரங்கள் எங்கெல்லாம் பயன்படுது, அதில் ஒரு ஒரு இயந்திரத்தையும் கண்டுபிடிச்சவங்க, அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ பாருங்கள், செஸ்டர் கார்ல்சன். செஸ்டர் கார்ல்சன் வந்து தம் தொழிலுக்காக நிறைய காகிதங்களை படியெடுக்க வேண்டியிருந்த அந்த பணிச்சுமையை அவரை புதிய கண்டுபிடிப்பு, எந்த இது ஜெராக்ஸ். ஸோ ஜெராக்ஸ் மிஷினை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா செஸ்டர் கார்சன். ஜெராக்ஸ் மிஷினை கண்டுபிடிச்சது வந்து செஸ்டர் கார்சன். ஓகே, கிரேக்க மொழியில் ஜீரோகிராஃபி அப்படின்னா உலர் எழுத்து முறை அப்படிங்கிற பொருள். ஜீரோகிராஃபி அப்படின்னா உலர் எழுத்து முறை அப்படிங்கிற பொருள். கந்தகம் தடவிய துத்தநாக தட்டை கொண்டு தான் முதன் முதலாக ஜெராக்ஸ் எடுத்திருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு கந்தகம் தடவிய துத்தநாக தட்டு. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது கண்டுபிடிச்ச முதன் முதல்ல ஒளிப்படி எடுத்த ஜெராக்ஸ் எடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. தென் உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு அப்புறம், இருபத்தோரு வருஷம் ஆயிடுது. நெக்ஸ்ட் வந்து ஃபேக்ஸ். ஸோ ஒளிப்படி எந் இயந்திரம் தான் வந்து ஜெராக்ஸ், ஃபோட்டோ காப்பியர். அதுக்கு தமிழில் வந்து ஒளிப்படி இயந்திரம், சரியா? ஓகே, தொலைநகல் இயந்திரம் ஃபேக்ஸ், இது வந்து கண்டுபிடிச்சது யாருன்னா அலெக்சாண்டர் அலெக்சாண்டர் பெயின். இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறில் ஸ்காட்லாந்து நோ நாட்டை சார்ந்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறில் குறியீடுகளை மின்னாற்றல் உதவியுடன் அச்சிடுவதில் வெற்றி கண்டு அதற்குரிய காப்புரிமை பெற்றார். இத்தாலி நாட்டு இயற்பியலறிஞர் ஜியோவன்னி காசில்லி பான் டெலிகிராஃப் என்ற தொலைநகல் கருவியை உருவாக்கினார். தொலைநகல் கருவியை உருவாக்கியது யாரு அப்படின்னா ஜியோவான்னி காசில்லி. ஜியோவான்னி காசில்லி. அதுக்கு முன்னாடி மின்னாற்றல் உதவியுடன் குறியீடுகளை அச்சிடுவதற்குரிய காப்புரிமை பெற்றவர் தான் யாருன்னா Alexander Bain. Okay, Alexander Bain. தொலைநகல் ஃபஸ்ட் உருவாக்கியது யாரு அப்படின்னா ஜியோவன்னி காசில்லி. அந்த தொலைநகல் கருவிக்கு பேர் என்னன்னா பான் டெலிகிராஃப். ஓகே, then next வந்து தொலைநகல் சேவை வந்து பாரிஸ் நகரிலிருந்து லியா நகரத்துக்கு முதன் முதல்ல தொலைநகர் சேவை தொலைநகல் சேவை வந்து எங்கே தொடங்கப்பட்டது அப்படின்னா பாரிஸிலிருந்து பாருங்க, பாரிஸ் நகரிலிருந்து லியா நகரத்துக்கு தான் தொலைநகல் சேவை முதன் முதல்ல தொடங்கப்பட்டது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கணினி மூலம் அதை வந்து கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா ஹாங் மாக்னஸ்கி. தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தது யார் அப்படின்னா ஹாங் மாக்னஸ்கி. ஓகே, ஆயிரத்தி எண்ணூ தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் அந்த மிஷினை கண்டுபிடிச்சவங்க, அதுக்கு ஒரு காப்புரிமை பெற்றவங்க. அதுக்கப்புறம் வந்து முதன் முதல்ல தொழில் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தது யார் அப்படின்னா ஹாங் மாக்னஸ்கி. ஓகே, அந்த இயந்திரக்கு பெயர் இயந்திரத்திற்கு பெயர் என்ன அப்படின்னா காமாஃபேக்ஸ் காமாஃபேக்ஸ் அப்படின்னு பெயரிட்டு விற்பனைக்கு கொண்டு வந்தார். நெக்ஸ்ட் வந்து தானியங்கி பண இயந்திரம், ஆட்டோமேட்டட் டெல்லர் மெஷின். இந்த ஆட்டோமேட்டட் டெல்லர் டெல்லர் மெஷின் வந்து யார் இது வந்து தொடங்கியது அப்படின்னா இங்கிலாந்தை சேர்ந்த John Shepherd Barron. John Shepherd Barron இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஜூன் மாதம் இருபத்தி ஏழில் இந்த ஜான் ஷெப்பர்ட் பாரன் இவங்க தலைமையிலான ஒரு குழு தான் இந்த ஒரு மிஷினை வந்து நிறுவியது. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து அந்த காசோலையில் உள்ள குறியீடுகளை இயந்திரம் படித்து புரிந்து கொண்டு பணத்தை தள்ளும். பின்னர் வாடிக்கையாளர் ஆறு இலக்க கடவு சொல் தருமாறு அது மேம்படுத்தப்பட்டது. ஸோ ஆறு இலக்க கடவு சொல் தான். அப்போ வந்து வங்கி அட்டையெல்லாம் வந்து கடையில் அப்போ இல்லை, சரியா? அந்த காசோலையை வச்சு தான் வந்து பணம் எடுப்பாங்க. அந்த காசோலையில் கடவுச்சொல் வந்து எத்தனை இலக்கம் கேட்டு அப்படின்னா ஆறு இலக்க கடவுச்சொல்ல கொடுக்கணும், சரியா? அந்த மாதிரி இப்போ வந்து ஒரு பேங்க்ல ஒரு சில பேங்க்கில் நாலு கடவு நாலு இலக்கம் இருக்குது, ஆறு இலக்கம் இருக்குது, அப்படி இருக்குது. பட் அங்கே வந்து அப்போ அந்த அட்டையெல்லாம் இல்லை, எந்த கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு அது எதுவுமே கிடையாது. பட் அந்த காசோலையை வச்சு தான் வந்து பணம் எடுக்கணும். அதில் கடவுச்சொல் வந்து எத்தனை இலக்கம் அப்படின்னா ஆறு இலக்கம். ஓகே ஓகே ஜான் ஷெப்பர்ட் பாருன்னு பாருங்கள், இவரோட தலைமையில் தான் இந்த ஆட்டோமேட்டிக் டெல்லர் மிஷின் வந்து கண்டுபிடிச்சப்பட்டது. நான் இங்கிலாந்திலோ உலகின் எந்த மூலையிலோ இருந்தாலும் என் வங்கி பணத்தை எடுத்து பயன்படுத்துவதற்கு ஒரு வழியை சிந்தித்தேன். சாக்லேட்டுகளை வெளித்தள்ளும் இயந்திரத்திலிருந்து யோசனை கிடைத்தது. சாக்லேட்டை வெளித்தள்ளும் இயந்திரத்திலிருந்து தான் இந்த ஏடிஎம் மிஷினை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு யோசனை கிடச்சிச்சு அப்படின்ட்டு யார் சொல்கிறது? ஜான் ஷெப்பர்ட் பாரன் சொல்கிறாரு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து வங்கி அட்டையே இல்லாமல் அலைபேசி எண் மற்றும் வங்கி கணக்கு எண் இந்த முறையும் வந்திருக்கு. அலைபேசி எண் வச்சு மொபைல் நம்பரும் அக்கௌண்ட் நம்பரும் வச்சு பணம் எடுக்கிறது. ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு வந்து அட்டை தேய்ப்பு இயந்திரம், ஸ்வைப்பிங் மிஷின். ஸ்வைப்பிங் மிஷின் இப்போ கடையில எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, இந்த டெபிட் கார்டை வந்து ஸ்வைப் பண்ணி எடுக்கிறது. ஸோ இது வந்து இதோட பேர் வந்து கட்டணம் செலுத்தும் கருவி அப்படின்னு சொல்லுவாங்க, விற்பனை கருவி அப்படின்னு சொல்கிறாங்க. அட்டை தேய்ப்பு இயந்திரம், இதை பாருங்கள், அட்டை தேய்ப்பு இயந்திரம் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஓகே, தெரிந்து கொள்வோம் பாருங்கள். ஆட்ரியன் ஆஷ்ஃபீல்டு என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கடவுச்சொல்லுடன் கூடிய அட்டைக்கு இங்கிலாந்தில் காப்புரிமை பெற்றிருந்தார். ஆரம்பத்தில் பெட்ரோல் தருவதற்கு பயன்படுத்தவே காப்புரிமை தரப்பட்டது. அதுவே பின்னர் அனைத்து பயன்பாட்டுக்குமான காப்புரிமையாக மாற்றப்பட்டது. ஆட்ரியன் ஆஷ்ஃபீல்டு இவர் தான் வந்து எதுக்கு காப்புரிமை பெற்றிருந்தார்? கடவுச்சொல்லுடன் கூடிய அட்டை. ஏற்கனவே இங்கே ஒருத்தர் காப்புரிமை பெற்றிருந்தார்ல, யார் ஏற்கனவே இங்கே வந்து காப்புரிமை பெற்றிருந்தது? ம் ஆ இப்போ பாருங்க, அலெக்சாண்டர் பெயின். அலெக்சாண்டர் பெயின்ங்கிறவர் வந்து ஃபேக்ஸ் இயந்திரம் அதில் வர் தொடர்புடையவர். இவர் வந்து எதுக்கு காப்புரிமை பெற்றிருந்தார்? மின்னாற்றல் உதவியுடன் அச்சிடுவது, குறியீடுகளை மின்னாற்றல் உதவியுடன் அச்சிடுவதற்கு காப்புரிமை பெற்றிருந்தார். இங்கே வந்து ஆட்ரியன் ஆஷ்ஃபீல்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கடவுச்சொல்லுடன் கூடிய அட்டைக்கு இங்கிலாந்தில் காப்புரிமை பெற்றிருந்தார். ஓகே ஓகே தற்காலத்தில் பயன்படுத்தப்படும் அட்டைகளில் சில்லு என்று சொல்லப்படும் சில்லுகள் மூலம் வணிக பரிமாற்றங்கள் நடைபெறுகின்றன. இது ஏற்கனவே தெரியும் தான். நெக்ஸ்ட்டு நியாய விலைக்கடை. நியாய விலைக்கடையிலே வந்து திறன் அட்டை கருவி, ஸ்மார்ட் கார்டு யூஸ் பண்ணுறாங்கல்ல. குடும்ப அட்டைகள் வந்து திறன் அட்டைகளாக உள்ளன. இல்லை என்னென்ன இருக்குது? ஆதார் எண்கள், அலைபேசி எண்கள், முகவரி அதெல்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் ஆளறி சோதனை கருவி, பயோமெட்ரிக் டிவைஸ். பயோமெட்ரிக் டிவைஸ் ஆளறி சோதனை கருவி மனிதனின் கைரேகை, முகம், விழித்திரை ஆகியவற்றில் ஒன்றையோ அனைத்தையுமே அடையாளமாக பதிவு செய்யும். பதிவு செய்த அடையாளம் மூலம் மறுபடி ஆளை அடை அறியவும் பயன்படுகிறது. ஆளறி சோதனை கருவி அவங்களோட விழித்திரை, முகம், கைரேகை இதை வச்சு ஆளை அடையாளம் காண்றதுக்கான கருவி. வரு இது வந்து எதுக்காக? அட்டண்டன்ஸுக்காக நிறைய யூஸ் பண்ணுறாங்க. வருகை பதிவு, வெளியேறு பதிவு, வரும்போது போகும்போது வந்து கைரேகை வைக்கும்போது இவங்க உள்ளாடி வந்திருக்காங்க, வெளியே போகிறாங்க அப்படிங்கிறத தெரியறதுக்காக இந்த மெஷினை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஆளறி சோதனை கருவி. நெக்ஸ்ட் வந்து இணைய வணிகம். இங்கிலாந்தை சேர்ந்த மைக்கேல் ஆல்ட்ரிச் இணைய வணிகத்தை கண்டுபிடித்தது யார் அப்படின்னா இங்கிலாந்தை சேர்ந்த மைக்கேல் ஆல்ட்ரிச் தான் இணைய வணிகத்தை கண்டுபிடித்தார். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அமெரிக்காவில் இணையவழி மளிகை கடை தொடங்கப்பட்டது. அப்போ எங்கே மளிகை கடை முதன் முதல்ல தொடங்கப்பட்டது? அமெரிக்காவில். சரியா, தெரிந்து கொள்வோம் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் டிம் பெர்னர்ஸ் லீ வையக விரிவு வலை வழங்கி உருவாக்கினார். இணையத்தில் இது இல்லையெனில் உலகில் அனை அது நடைபெறவே இல்லை என்பது லீயின் புகழ்பெற்ற வாசகம். உல இணையத்தில் இது இல்லையெனில் பாருங்க, லீயின் புகழ்பெற்ற வாசகம் எது பாருங்க, இணையத்தில் இது இல்லை எனில் உலகத்தில் அது நடைபெறவே இல்லை என்பதுதான் லீயின் புகழ்பெற்ற வாசகம். இணையத்தில் அது இல்லைன்னா இந்த உலகத்தில் நடக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் லீயோட வாசகம். யாரது? Tim Berners Lee. Okay, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இணையம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலேயே வந்திருக்கு. சரியா, இன்னைக்கு எல்லா இடத்துலையும் இந்த இணைய வணிகம் காணப்படுகிறது. அடுத்தது இந்திய தொடர்வண்டி, உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழக இணைய வழி பதிவு, டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சுற்றுலாவுக்கு வன் ஏற்பாடு பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இணையம்தான் பயன்படுகிறது. நெக்ஸ்ட் மின்னஞ்சல், பயணச்சீட்டு, ஸோ இது எல்லாமே இணைய வழி பயன்படுத்தப்படுகிறது. ஓகே, ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இணைய வழி பதிவு அறிமுகப்படுத்தப்பட்ட போது சராசரியாக ஒரு நாளைக்கு பாருங்கள், ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டில் சராசரியாக ஒரு நாளைக்கு இருபத்தி ஒன்பது பயணச்சீட்டுகள் தான் பதிவு செய்யப்பட்டன. ஆனால் பதிமூணு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஏப்ரல் ஒன்று அன்று ஒரே நாளில் பதிமூணு லட்சம் பயணச்சீட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. பாருங்கள், முதல்ல இருபத்தி ஒன்பது பயணச்சீட்டுகள் தான் ரெண்டாயிரத்தி இரண்டில். ஆனால் பதிமூணு லட்சம் பயணச்சீட்டுகள் பதிமூணு ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்க்கும்போது ஒரே நாள் ஏப்ரல் ஒன்றாம் தேதி பதிமூணு லட்சம் பயணச்சீட்டு பதிவு செய்யப்பட்டது. இது ஒரு சாதனை. தற்போது ஒரு நிமிடத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு பயணச்சீட்டுகள் பதிவு செய்யும் வகையிலும் மூன்று லட்சம் பயனர்கள் ஒரே நேரத்தில் இந்த சேவையை பயன்படுத்தும் வகையிலும் உள்ளது. ஓகே, ஒரு நிமிடத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு பயணச்சீட்டுகள், அதே போல் ஒரே நேரத்தில் மூணு லட்சம் பயனர்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு இ சேவை, பொது இ சேவை மையம். ஓகே, தெரியுமா பாருங்கள். பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு முடித்த மா அரசின் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் செய்யப்பட வேண்டிய பதிவு அவர்கள் படித்த பள் பள்ளிகளிலேயே ஆண்டுதோறும் இணையத்தின் வழியாக செயல்படுத்தப்படுகிறது. எம்ப்ளாய்மெண்ட்டு முன்னாடிலாம் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போயிட்டு வெயிட் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம். பட் இப்போ அப்படி கிடையாது, எல்லாமே ஆன்லைனில் பண்ணிக்கலாம். கல்வி உதவித்தொகை வழங்குவதற்கு போட்டித் தேர்வுகள் நடத்துகின்றன. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேசிய திணற திறனறி தேர்வு, மாணவர்களுக்கு தேசிய திறனறி தேர்வு மற்றும் கல்வி உதவித்தொகை தேர்வு, இது எல்லாமே வந்து நடுவண் அரசும் மத்திய அரசும் நடத்துகிறாங்க. இவங்க எல்லாமே வந்து இதில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் வந்து இணையத்தின் வழியே விண்ணப்பிக்கலாம் அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. சரியா? நெக்ஸ்ட் கல்லூரிகளுக்கு இணையம் வழியாக விண்ணப்பிக்கலாம். பள்ளி கட்டணம், கல்லூரி கட்டணம், ஃபீஸ் எல்லாமே வந்து இணையம், என்ட்ரன்ஸு எக்ஸாம் க்கு அப்ளை பண்ணுறது எல்லாமே இணையத்தில் பண்ணலாம். ஓகே, அப்போது இயந்திரங்களும் இயந்திரங்களும் கணினிகளும் இன்றி இன்றைக்கி உலகமே இயங்குவதில்லை அப்படிங்கிற இதுக்கு நம்ம வந்துடலாம். எல்லா இடத்துலையுமே இணையம்தான். ஓகே, அடுத்து பாருங்கள். ஓ என் சமகால தோழர்களே, இது யார்? வைரமுத்து. இது சொன்னது ஓ என் சமகால தோழர்களே அப்படிங்கிற சொன்னது யாருன்னா இதுக்கு ஆசிரியர் வைரமுத்து. ஓகே, இதில் பாருங்கள். கிளிக்கு இறக்கை இருக்கும் வரைக்கும் கிழக்கு வானம் தூரமில்லை தூரமில்லை வாரமில்லை. இது சொன்னது யார் அப்படின்னா வைரமுத்து. இலக்கண குறிப்பு பாருங்க. பண்பும் அன்பும் இனமும் மொழியும் எண்ணுமைகள். உம் வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா எண்ணுமைகள். நெக்ஸ்ட் சொன்னோர் வினையாளனையும் பெயர், ஒரு வினை செய்யக்கூடியவர் சொன்னோர் வினையாளனையும் பெயர். பகுபத உறுப்பு இலக்கணம் பொருத்துங்கள் பொறுத்து உம்கள். பகுபத உறுப்புலத்தில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆறு பகுதிகள் உண்டு. ஆர்டரும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பார்த்துங்க. ஓகே, இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவர் பத்மபூஷன் விருதை பெற்றிருக்காரு. பத்மபூஷன் விருது கள்ளிக்காட்டு இதிகாச புதினத்துக்காக ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. கள்ளிக்காட்டு இதிகாசம் கள்ளிக்காட்டு இதிகாசம் என்கிற புதினத்துக்காக ரெண்டாயிரத்தி மூன்றில் பத்மபூஷன் விருது பெற்றிருக்கிறாரு. ஓகே, தேசிய விருது ஏழு முறை பெற்றிருக்காரு, மாநில விருது ஆறு முறை பெற்றிருக்காரு. ஓகே, புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வலவன் ஏவா வான ஊர்தி. புறநானூறு வான ஊர்தி, வலவன் வ ஏவா வான ஊர்தி. இது எழுது இது வந்து புறநானூற்று பாடல். ஓகே, நெக்ஸ்ட் அந்தரத்தார்மயனே என ஐயுறும் தந்திரத்தால் தம நூல்கரை கண்டவன். இதில் வந்து எந்திர ஊர்தி இயற்றுமின், இது கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது.
வான ஊர்திங்கிறது வந்து புறநானூறு, எந்திர ஊர்திங்கிறது வந்து சீவக சிந்தாமணி. ஓகே, வல்லவன் ஏவா வான ஊர்தி வந்து புறநானூறு, எந்திர ஊர்தி ஏற்றுமின் என்கிறது அது வந்து சீவக சிந்தாமணி. ஓகே, நெக்ஸ்ட் உயிர் வகை. உயிர் வகை இது வந்து முக்கியமான டாப்பிக்கு, இதுலேருந்து கொஸ்டின்ஸ் அடிக்கடி கேட்குறாங்க. உயிர் வகை இது வந்து தொல்காப்பியர். ஓகே, ஓரறிவு, ஈரறிவு, ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனோடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறு ஆறறிவதுவே அவற்றோடு மண்ணே, நேரிதன் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. ஓகே, இலக்கண குறிப்பாருங்க. உணர்ந்தோர் வினையாளனின் பெயர், பகுபத உறுப்பிலக்கணம், நெறிப்படுத்தினர், நெறிப்படுத்து இன்னு அர். இதில் பாருங்க, ஒன்றறிவு இரண்டறிவு இந்த நம்ம இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓரறிவு, ஓரறிவுங்கிறது வந்து தொடு அறிதல் மட்டும், தொடுதல் உற்றறிதல் மட்டும்தான் ஓரறிவு, உற்றறிதல் மட்டும் ஓரறிவு. இது எதெல்லாம்? புல் மரம், புல் மரம் அந்த தாவரம் மட்டும். சரியா? ஈரறிவு வந்து உற்றறிதல், தொடு உணர்தலும் சுவைத்தலும் ரெண்டுமே இருக்கு. அப்போ அந்த சிப்பி நத்தை, சிப்பியும் நத்தையும். மூவறிவுங்கிறது வந்து உற்றறிதல் சுவைத்தல், அதுக்கு கூட ஒரு நுகர்தல் வரும், நுகர்தல். அப்போ கரையான் எறும்பு, எங்கே வந்து இனிப்பு இருந்தாலும் அப்படி எறும்பு அப்படி வருது இல்லையா, கரையான் எறும்பு, மூவறிவு. நெக்ஸ்ட் நான்கறிவு வந்து உற்றறிதல் சுவைத்தல் நுகர்தல், அது கூட பார்க்கிறது காணல், நண்டு தும்பி, நான்கு நண்டு. ஓகே, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்கறிவு நண்டு தும்பி. ஐந்தறிவு உற்றறிதல் சுவைத்தல் நுகர்தல் காணல் கேட்டல். இது வந்து எதெல்லாம்னா பறவை விலங்கு. ஓகே, ஆறறிவு நமக்கே தெரியும் மனிதன். சரியா? ஓரறிவு புல் மரம், ஈரறிவு சிப்பி நத்தை, மூவறிவு கரையான் எறும்பு, நான்கறிவு நண்டு தும்பி, ஐந்தறிவு பறவை விலங்கு, ஆறறிவு மனிதன். ஓகே, சரி. இப்போ தொல்காப்பியம் பாருங்க. தொல்காப்பியத்தை இயற்றியவர் வந்து தொல்காப்பியர். இது வந்து பல இலக்கண நூல்களுக்கெல்லாம் முதல் முதலாக வந்த இலக்கண நூல் இது. எழுத்து சொல் பொருள்ங்கிற மூன்று அதிகாரம் உண்டு. இருபத்தி ஏழு இயல் உள்ளது. அகம்புறந்த சார்ந்த வாழ்வியல் நெறிகளையும் இலக்கிய கோட்பாடுகளையும் இந்நூல் விளக்குகிறது. ஓகே, நெக்ஸ்ட்டு விண்ணையும் சாடுவோம் விரிவானம்.
விரிவானம். இந்த துணைப்பாடத்தில் இந்த பகுதி, இந்த யூனிட் வந்து இம்பார்ட்டண்ட்டு. விக்ரம் சாராபாய் பாருங்க. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யாரு அப்படின்னா விக்ரம் சாராபாய். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை விக்ரம் சாராபாய். ஆரியப்பட்டா என்ற முதல் செயற்கைக்கோள் ஏவுதலுக்கு காரணமானவர் ஆரியப்பட்டா. ஓகே, நெக்ஸ்ட் வந்து விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் தான் திருவனந்தபுரத்தில் செயல்பட்டு வருகிறது. இவரோட முயற்சியால் தான் இஸ்ரோ தொடங்கப்பட்டது. யாரோட முயற்சியால்? விக்ரம் சாராபாயோட முயற்சியால் தான் இஸ்ரோ தொடங்கப்பட்டது. ஓகே, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வந்து அப்துல் கலாம். அப்துல் கலாம் இந்தியாவின் பதினொன்றாவது குடியரசுத் தலைவராக பணியாற்றியவர். இவரை வந்து இந்திய ஏவுகணை நாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய ஏவுகணை நாயகன் யாரு? அப்துல் கலாம் தான் இந்திய ஏவுகணை நாயகன். ஓகே, இங்கே ஒரு இருக்கு பாருங்க, ஒரு செயலியை உருவாக்கினது யாரு அப்படின்னா சிவன். சித்தாரா. சிவன் உருவாக்கிய செயலி பெயர் தான் வந்து சித்தாரா. இது வந்து இந்த சாப்டர் ஃபுல்லாகவே இங்கே பார்த்தீங்கன்னா இவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அறிவியலாளர் தான் சிவன். ஸோ இவர் வந்து இஸ்ரோ தலைவரான பிறகு அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூ தான் இந்த லெசன். சரியா? இப்போ இடையிட தெரியுமா உங்களுக்குங்கிற ஒரு இதில் இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துருக்காங்க. அதுவும் இம்பார்ட்டன்ட் தான். பட் இதுவும் ஒரு வாட்டி நீங்கள் ரீட் பண்ணணும். சரியா? அப்போது சிவன் அவர்கள் உருவாக்கிய வந்து செயலிக்கு பெயர் என்ன அப்படின்னா Sitara. Sitara. Okay okay then next சித்தாராவின் பணி என்ன அப்படின்னா ஒரு கல்லை தூக்கி வீசும்போது அந்த கல் வந்து எந்த திசையில், எவ்வளோ கோணத்தில், எவ்வளோ நேரத்தில், எந்த இடத்துல, எவ்வளோ அழுத்தத்தில் விழும் அப்படின்னு சொல்கிறது தான் சித்தாராவோட வேலையே. ஓகே, அப்துல் கலாம் அவர்கள் வந்து சிவன் அவர்களை வந்து மென்பொறியாளர் அப்படின்னே அழைப்பார்கள் அப்படின்னு கூறியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஏவுகணை நாயகர் நம்ம பார்த்துட்டோம். ஓகே, வளர்மதி பாருங்க. இவங்க அரியலூரில் பிறந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை பெற்றிருக்கிறாங்க. முதல் முதல் அறிவியல் அறிஞர், அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் பணியாற்றியவர். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் உள்நாட்டிலே உருவான முதல் ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் திட்டத்தின் இயக்குநராக பணியாற்றினார்.
ஆயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் உருவான முதல் ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள். ஓகே, இவர் வந்து இஸ்ரோவின் திட்ட செயற்கைக்கோள் திட்ட இயக்குநராக பணியாற்றிய இரண்டாவது பெண் அறிஞர். இரண்டாவது பெண் அறிவியல் அறிஞர் தான் யார்? வளர்மதி. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இது பாருங்கள், ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் இல்லைன்னா ரிசார்ட் அப்படி கூட கொடுப்பாங்க, ரிசார்ட் ஒன். ஸோ அதோட திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார் அப்படின்னா வளர்மதி. நேவிக் என்ற செயலியை கடல் பயணத்திற்காக உருவாக்கியிருக்கிறாங்க. நேவிக், என்ஏவிஎஸ், நேவி அப்படின்னாலே வந்து கடல் தானே. ஸோ நேவிக் அப்படிங்கன்னா கடல் பயணத்திற்காக. நேவி அப்படின்னு நம்ம அது கட் கடற்படை சொல்லுவோம்ல, அப்போது நேவிக் அப்படின்னா கடல் பயணத்திற்காக உருவாக்கப்பட்டது. சரியா? ஓகே, நெக்ஸ்ட்டு அருணன் சுப்பையா. அருணன் சுப்பையா இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் அறிவியலாளரும் திட்ட இயக்குனரும் ஆவார். இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் அறிவியலாளர் திட்ட இயக்குனர் யாருன்னா அருணன் சுப்பையா. எண்பத்தி நான்கில் திருவனந்தபுரத்தில் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் பணியில் சேர்ந்து தற்போது இந்திய விண்வெளி ஆய்வு மையம் பெங்களூரில் வந்து பணிபுரிகிறார். இந்தியாவின் செவ்வாய் சுற்றுகலன் திட்டத்தின் திட்ட இயக்குநராக இருக்கிறார். யாரு? Arunan Subbaiah. Okay, next Mylswamy Annadurai. Mylswamy Annadurai இவரை தான் வந்து இளைய கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இளைய கலாம் யார்? மயில்சாமி அண்ணாதுரை. ஏவுகணை நாயகன் தான் அப்துல் கலாம். சரியா? இவர் பொள்ளாச்சியில் பிறந்தவர். கோதாவ கோதவாடி என்னும் சிற்றூரில் பிறந்தவர். கோவை மாவட்டத்தில் தமிழ் வழியில் படித்தவர். ஐந்து முனைவர் பட்டத்தை பெற்றிருக்கார். சந்திராயன் ஒன் திட்டத்தின் திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். கையருகே நிலா என்னும் நூலை எழுதியுள்ளார். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. கையருகே நிலா எழுதுனது யார் அப்படின்னா மயில்சாமி அண்ணாதுரை. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், வல்லினம் மிகா இடங்கள். ஏற்கனவே வல்லினம் மிகு இடங்கள் பார்த்தோம் இயல் த்ரீல. இப்போ வல்லினம் மிகா இடங்கள். அது இது என்னும் சுட்டுப்பெயர்களின் மின் வல்லினம் மிகாது. ஆ இ அதுல எல்லாம் வந்து வல்லினம் மிகும். அது இதுன்னா வல்லினம் மிகாது. ஓகே, எது கண்டாய், எது, எவை தவறுகள், இந்த வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. தென் எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. எழுவாய் தொடர் வந்து வல்லினம் மிகாது. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விதிகளில் வல்லினம் மிகாது.
அண்ணனோடு போ, எனது சட்டை, இதில் வல்லினம் மிகாது. தந்தையே பாருங்கள், மகளே தா. விழித்தொடர்கள், விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. வந்த சிரிப்பு, பார்த்த பையன், பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. நாடு கண்டான், கூடு கட்டு, இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. வரும்படி சொன்னார், பெரும்படி கூறினார். படி அப்படிங்கிற முடிகிற வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. வாழ்க தமிழ், வருக தலைவா, வாழ்க, வருக. ஸோ இதுலெல்லாம் வந்து வியங்கோள் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. குடிநீர், வளர்பிறை, திருவளர் செல்வன், வினைத்தொகையிலும் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பெயரெச்சம் இதில் எல்லாமே வல்லினை வல்லினம் மிகாது. எட்டு பத்து எண்ணு பெயர்கள் தவிர வேற எதுலேயுமே வல்லினம் மிகாது. ஒரு புத்தகம், மூன்று கோடி, தாய் தந்தை, இரவு பகல், உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. அன்று சொன்னார், என்று தருவார், அவராவது தருவதாவது, யாரடா சொல், ஏனடி செல்கிறாய், அன்று இன்று என்று ஆவது, அடா அடி, இதிலெல்லாம் வல்லினம் மிகாது. அவ்வளவு, அத்தனை, அவ்வாறு, அத்தகைய, அப்போதைய, இவ்வளவு, இத்தகைய, இதில் எல்லாமே வல்லினம் மிகாது. என்னோடு சேர் மரத்திலிருந்து பறி, மூன்றாம் ஐ மூன்று ஐந்து ஆறாம் வேற்றுமை தொடர்களிலும் வல்லினம் மிகாது. இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. தமிழ் படி, கை தட்டு, வீடு சென்றாள். தலைவி கூற்று, நிலைமொழி நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. நிலைமொழி உயர்திணையாக இருந்துச்சுன்னா வல்லினம் மிகாது. இங்கே பாருங்க, தலைவி, தொண்டர், இதெல்லாம் உயர்திணை தானே, அது நிலைமொழி தானே, அதில் வந்து வல்லினம் மிகாது. ஒரு பொருள், நனி தின்றான், கடிகாவல், அடுக்கு தொடர் இரட்டைக்கிளவிலையும் வல்லினம் மிகாது. கருத்துகள், பொருள்கள், வாழ்த்துகள். கல் என்னும் அகரிணை பன்மை மிகுதி, அகரிணையில் வரும்போது வல்லினம் மிகாது. பைகள், கைகள். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, அக்னி சிறகுகள் எழுதியவர் யார் அப்படின்னா அக்னி சிறகுகள் அப்துல் கலாம், மின்மினி ஆயிஷா நடராஜன், ஏன் எதற்கு எப்படி சுஜாதா. இது முக்கியம். நெக்ஸ்ட் கலைச்சொல்லு முக்கியம் தான் பார்க்குறேன். பாரதிதாசன் பாருங்கள், பொங்கியும் பொலிந்தும் நீண்ட புதுப்பீடர் மெய்சிலிருக்கும் சிங்கமே வான வீதி திகு திகு என எரிக்கும். இதை வந்து எழு ஆசிரியர் யாருன்னா பாரதிதாசன்.
ஓகே, கலைச்சொல் பாருங்க. ஏவு ஊர்தி, ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள், ஏவுகணை மிஸ்ஸில், ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள், ஊர்தியின் வெஹிக்கிள் அப்படி வரணும். ஏவுகணை மிஸ்ஸில், கடல் மைல் நாட்டிக்கல் மைல், தென் காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ், பதிவிறக்கம் டவுன்லோட், பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட், மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைசஸ். ஓகே, சரி, ஓகே. இந்த இயலில் வந்து இவ்வளோ தான் முக்கியங்க. ஸோ இதோட நாலு இயல் நம்ம முடிச்சிருக்கோம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக படிங்க, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் வந்து நான் நீங்கள் பாஸ் பண்ணலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.